என்ற ஒரு தேசிய கட்சியின் தலைவராக திருநெல்வேலி, தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதிகளில் இரண்டு தொகுதிகளில் தமிழ்நாட்டிலேயே ஒரு ஒருவராகிய நான் தான் போட்டியிட்டிருக்கிறேன்.
ஒரு
பனிரெண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்குள் சுற்றி அலைந்து மிகவும் பாடுபட்டிருக்கோம். அதாவது காமராஜருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி இந்த ஊழல் கட்சிகளுக்கு எதிர்த்து அதிமுக திமுக என்கின்ற ஊழல் கட்சிகள் மாற்றி மாற்றி மக்களை ஏமாற்றி ஐம்பத்தைந்து வருடம் ஒரு அணைக்கட்டு கூட கட்ட வக்கில்லாத இந்த அரசாட்சிக்கு விரோதமாக நாங்கள் ஒரு நல்லதொரு ஆட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு ஒரு பெரிய எண்ணத்தோடு, அதாவது அப்துல் கலாம் என்கின்ற ஒரு மாமனிதர் வாழ்ந்தார். அவர் ஒரு பைசா கூட அரசு பணத்தை கையாடவில்லை. அவர் நேர்மையாக வாழ்ந்து சென்றார். அதே போல காமராஜரும் வாழ்ந்து சென்றார். ஆகவே அவருடைய அடிச்சுவடை பின்பற்றி நல்லதொரு ஒரு இயக்கத்தை உருவாக்கி இனிவரும் சந்ததிகளுக்கு, தலைமுறைகளுக்கு கையில கொடுத்து விட்டு செல்ல வேண்டும். மாற்றாக ஒரு தூய்மையான ஒரு அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக நான் களமிறங்கியிருக்கிறோம். வாக்கு நிச்சயமாக மக்கள் நன்றாக வாக்களிப்பார்கள். குறிப்பாக சிறுபான்மை மக்கள் அதிகமாக வாக்களிப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார்கள். இதில் உண்மைத்தன்மை இருக்குமா என்பது எனக்கு கடுகளவோட நான் நம்பிக்கை இல்லை. ஏனென்றால் மாவட்ட ஆட்சியர் யாரு? இதுவரைக்கும் திமுக ஸ்டாலினுக்கு வேலை பார்த்த வேலைக்காரர். இப்பொழுது தேர்தல் அதிகாரி. இன்னும் ஒரு பத்து நாள்ல திரும்ப அவரு கலெக்டரா மாற போறாரு. திமுகவுக்கு ஸ்டாலினுக்கு வேலைக்காரராக இருக்க போறாரு. இதுல எந்த வகையிலும் உண்மைத்தன்மை இருக்காது. ஏற்கனவே சொன்னது போல அந்த பதிவை வெளியிடுகிறேன். நான் இந்த தேர்தல் முடிந்த பிறகு வழக்கு தொடங்க போகிறேன். அதாவது ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை கூண்டோடு அந்த தேர்தல் நேரத்தில் இங்கிருந்து மகாராஷ்டிராவுக்கு மாற்றி மகாராஷ்டிராவில் உள்ள ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸை இங்கே கொண்டு வந்தால் ஓரளவு நியாயம் தர்மம் உண்டாகும். இதற்கு நான் நீதிமன்றத்தில் என்னுடைய கட்சி சார்பில் வழக்கு தொடுக்க போகிறோம். அது மாத்திரமல்ல, பணப்பட்டுவாடா தொடர்ந்து நேற்று முந்தா நாள் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பிஜேபியும் பண்ணியிருக்கிறாங்க, திமுகவும் காங்கிரஸும் பண்ணியிருக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, மக்களை ஏமாற்றி அவங்க கொள்ளையடிச்சதுல கொஞ்சம் ஒரு எலும்பு துண்டை சதையெல்லாம் சாப்பிட்டுட்டு நாய்க்கு எலும்பு துண்டு போடும் பாருங்க, அதே போல ஒரு எலும்பு துண்டை ராத்திரி ராத்திரி, அதாவது அப்பாவி மக்களை வழிமறிச்சு ரூபாயை கொடுக்குறாங்க. இவங்களுக்கு தெரியாதா? கலெக்டருக்கு தெரியாதா? திமுக பணம் கொடுக்காங்க, காங்கிரஸ் பணம் கொடுக்க கலெக்டருக்கு தெரியாதா? ராத்திரி நேற்று முந்தா நாள் பட்டுவாடா நடந்திருக்கு. இந்த இதை விட்டு மக்கள் வெளியே வரணும். நீங்கள் வாங்கினாலுமே இது வந்து நம்ம பணம் தான், வரி பணம். ஆனால் நீங்கள் வாக்களிக்கும் பொழுது உங்கள் மனசாட்சி தொட்டு யாருக்கு வாக்களிக்கும்னு சொல்லி நீங்கள் மாற வேண்டும். நீங்கள் மாறவில்லை என்றால் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் துரோகம் செய்கிறீர்கள். நீங்கள் மாறினால்தான் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்லது செய்றீங்க. ஐம்பத்தஞ்சு வருஷம் ஒரு அணைக்கட்டு கூட கெட்ட வக்கில்லாத இது அதிமுக திமுக அரசுக்கு மாற்றி மாற்றி நீங்கள் வாக்களிச்சீங்கன்னா உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் துரோகம் செய்றீங்க. ஆகவே இந்த இதில் வெற்றி பெறுவோம் என்று நம்பிக்கையோடு நாங்கள் வாக்களித்து வந்திருக்கிறோம். மற்றபடி எல்லாம் இறைவன் கையில் இருக்கு. நன்றி நன்றி.
சூப்பர்.